Jayanthi tips and videos. Abirami Anthathi பாடல்களில் இன்னைக்கு 41வது பாடல்லேருந்து 50வது பாடல் பார்ப்போம். வானவர் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற் கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியள் அல்லாது கண்ணியைக் காணும் அன்பு பூணுதற் கெண்ணிய எண்ணமன்றோ முன் செய்த புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புதுப்பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பன்னி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதிந்திடவே. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலைகொன் றிரவர் வழிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவில் படம்கொண்ட அல்குல் பனிமொழி வேதப் பரிபுரையே. பரிபுரை சீறடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியில் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரி அஞ்சக் குனிவொருப்புச் சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர்தம் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனைமங்கலமாம் அவளே அவர்தமக்கு அன்னையும் ஆகினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம் துவளே இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய் தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்படி செய்யின். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. பொறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியார் மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்று புது நெஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடத்தாள் இடபாகம் கலந்த பெண்ணே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும்படி ஒன்று கண்டேன் மனத்தை ஒருவர்தம் வீடு அன்று வீழும்படி அன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கே நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமளப் பச்சைக் கொடியும் பதித்து நெஞ்சில் இடரும் தவித்து இமைப்போர் இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடித்து குடிபுக்கு ஆவி வெங்கூற்று இட்ட வரம்பை அடுத்த மருகும் அப்போது வழக்கை அமைத்த அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாகிய நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதிநச்சு வாயகி மாலினி சூலினி வாராகி மாதங்கி என்று ஆகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. இப்பொழுது 51வது பாடல்.
50வது பாடல் முடிந்து 51வது பாடல். அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இலாதார் அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி அடியார் தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகரி மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகமும் பெருவிளை ஆரமும் பிறை முடித்த ஐயன் திருமலையாள் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்த தவமுடையார் உளவாகிய சின்னங்களே. சின்னங்களே சின்னஞ் சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப் பட்டுப் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங் கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்துத் தன்னந்தனி இருப்பார்க்கு இதுபோலும் தவம் இல்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவிலேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒருமெய் வடிவாகி விளங்குகின்றது அன்னாள் அகமகிழ் ஆனந்த வல்லி அருமறை முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாகி முடிவா முதல்வி தன்னை உன்னாது ஒளியினும் உன்னிலும் வேண்டுவது ஒன்றில்லையே. ஒன்றாய் அரும்பிப் பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்ற புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்யப் பசுந்தமிழ் பாமாலை கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லாள் தகைசேர் நயனக் கருணாம்புயமும் வதனாம்புயமும் காராம்புயமும் சரணாம்புயமும் அல்லல் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பிறிது இல்லை ஈதது அல்லது என்று உன் தவ நெறிக்கு நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சும் அம்பும் இக் அலராக நின்று அறியார் எனினும் பஞ்சம் அஞ்சும் மெல்லடியார் பெற்ற பாலரியே. பாலினும் இனிய சொல் இனியாய்ப் பனி மாமலர்ப் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடை மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடு மெய்ப் பீடமொரு சாலினும் நாலினும் சாலன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. நாயேனும் இங்கே ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறிவும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மான் திருத்தங்கச்சியே. தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் செய்த சாய்த்த மதவெங்கட் கரிய உரிய போர்த்தசெஞ் சேவகன் மெய் அடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனகத் செங்கைக் கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையுள்ளே தேரும் படிசில எதுவும் காட்டி முன்செல் கதிக்குக் கூறும் பொருள் ஒன்று கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டா என்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பழிகவர் தெய்வங்கள் பாற்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றிப் பேணேன் ஒரு பொழுதும் திருமேனிப் பிரகாசம் அன்றிக் காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானமும் புவனமும் காமவிற் காம அங்கம் தகனம் முன்செய்த தவப்பெருமாற்குத் தடக்கையும் முகனும் நான்கிரு மூன்றும் எனத் தோன்றிய மூதறிவு மகனும் உண்டா னதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச் செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்றிலேன் பசும்பொற் பொருப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேனும் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின்போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வண்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்குழவார் நின்றார் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பு ஊரும் முருகு சுவை ஊரொளி ஒன்றுபடச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவம் உடையார் படையாத தனம் இல்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாவடியின் பண் கொழிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் கழிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. 70வது பாடல் முடிந்திருக்கிறது. இப்பொழுது 71வது பாடல் ஆரம்பம். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள் பனிமா மலையின் குழவித் திருமுடி கோமளமே யாமளைக் கொம்பிருக்க இலவுற்ற நின்ற நெஞ்சே இரங்கேன் உனக்கென் குறையே. என் குறை தீர நின்றேத்து கின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறைகாண் இரு நீள் விசும்பில் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரடி மெல்லடியாய் தன் குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமும் வைரவர் ஏத்தும் பொழுது தமக்கென்று வைத்த சேமம் திருவடி சங்கைகள் நான்கொளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோ டிரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வல்லி அடியிணையைப் பயனென்று கொண்டாடவர் பாவையர் ஆடவும் பாடவும்பொன் சயனப் பொருந்துத் தமனியர் காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பகத் தாருவின் நிழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவாப் பிறவி மால்வரையும் பொங்குவர் ஆழியின் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்குவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனத்தில் நின் கோலமல்லாது நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி மண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப் பிரான் ஒரு கூற்றை மெயில் பறித்தேன் குடிபுக்கும் பஞ்சபாண பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கழா வயிரவி மண்டலி மாலினி சூலினி வாராகி என்றே செயிர் அவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் கழக அபிராம வல்லி அணிதரள கொப்பும் வயிரக் குழையும் விழிக் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ் வழி கிடக்கப் பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினையே. கூட்டியவா என்னைத் தன் அடியாரெனும் கொடியவினை ஓட்டியவா என்கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆடியவா நடமாடா தாமரையுள் ஆரணங்கே. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனதுண தென்றிருப்பார் பலர் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அவரென்றிலேன் என்கண் நீவைத்த பேரழியே. அழியார் கமலமும் ஆரணங்கும் அகிலாண்டமும் நின் ஒளியாய் நின்ற ஒளிர்திரு மேனியை உள்ளுதொறும் கழியாகி அந்தக் கரணங்கள் விம்மிக் கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்ஙனே மறப்பேன் நின் விரையினையே. விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக் கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பகக் காவின் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டு டையாளை ஒளிர் மதிச் செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்ச அடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மா னிடையாளை இங்கு என்னை இனிப் படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசம் பணிமணிச் சிறைப் வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திருவுரை திருமேனிச் சிற்றிடை வார்க்கும் குங்கு முழையும் முலைமேல் முத்து மாலையுமே. மால் அயன் தேட மறைதேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக் கையும் கொண்டு கதிதகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளிநின் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. முனிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின்திரு மூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளிநின்ற தால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒருபாகம் கொண்டாளும் பராபரியே. பரம் என்றெனையே உனையே அடைந்தேன் தமிழே நும் உன் பத்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத் தகாது தரியலர்தம் புறம் அன்று எரியப் பொருப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையாள் இடப்பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்கத் துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரிய மற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அரவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகை என் மனம் தாமரை யின் வந்து புகுந்தாள் இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்குப் பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண் மேவும் புலவர்க்கும் விருந்தாக மேலை மருந்தானது நல்கும் மெல்லியலே. 91வது பாடல். மெல்லிய நுண்ணடையாள் மின்னணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலைப் பொன்னணை யாளைப் புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரைத் தொழும் அவர்க்குப் பல்லியம் ஆர்த்து எழ வெண் பகடூர்ப் பதம் தருமே. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் விதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. நகையே இந்த ஞான மெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவி வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவளே தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பித் தொழும் அடியார் விழி நீர்மல்கும் மெய்ப் புளகம் அரும்பித் ததும்பி ஆனந்த மாகி அறிவிழந்து கரும்பிக் களித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தர் ஆவரென்றாள் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் என்று எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியா குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. கோமள வல்லியே அல்லியின் தாமரைக் கோயில் வைகும் யாமள வல்லியின் ஏதுமிலாய் எழுதரிய சாமளை மேலி சகல கலாமயில் தம்மைத் தம்மால் ஆமளவுந் தொழுவார் எழுவார் ஆதிபரே. ஆதித்தன் அம்புலி அங்கே குபேரன் அமரர்தங்கோன் போதித்தன் பிரமன் புகாரி முகாரி போதிய முனி காதிப் பொருப்புடை கந்தன் கணபதி காமன்முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தன்னலையே. தைவந்து நின் அடித் தாமரை சூடிச் சங்கற்குக் கைவந்து தீயும் தலைவந்த ஆறும் கருத்து எங்கே மெய்வந்து நெஞ்சில் அல்லால் ஒரு காலத்திலும் விரகத் தங்கள் பொய்வந்து நெஞ்சில் புகல் அறியா மடப் பூங்குயிலே. குயிலாய் இருக்கும் கடம்பா விடையினை கோல இயல் மயிலாய் இருக்கும் இமயாசலத்திடை வந்து உதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் அன்னமாய்க் கயிலாயர்க்கும் அன்று இமவான் அளித்த கணங்குழையே. குழையைத் தழுவிய கொன்றையர்தாங் கமழ் கொங்கை வள்ளி கழையப் பொருது திருநெடுந் தோளும் கருப்பு வில்லும் விழையும் பொருதிறல் வேரியும் வானமும் வெண் நகையும் உழையை ஒரு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்கக் காத்தாளை அங்குசம் பாசாங்குசமும் அங்கை கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியைத் தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அபிராமி அந்தாதி முற்றிற்று. அபிராமி அன்னையின் திருவடிகளுக்கு நமஸ்காரம். காமாட்சி ஸ்ரீ காமாட்சி அம்மன் விருத்தம். மங்களம் சேர் கஞ்சி நகர் மன்னு காமாட்சி மிசை துங்க முழுப் பதிகஞ் சொல்லவே திங்கட் ருமருவும் மணியணியும் பரமளந்தனை மகிழும் கஜமுக வைங்கரனை இருதாளும் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே சுக்கிர வாரந்தனைக் கண்டு தரிசிப்பவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உந்தன் பாதம் தொழும் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெலாம் உன் ஆள்கை புகழெலாமென் சிறியதனால் முடித்திடவோ சொந்த உன் மைந்தன் தென்னை இரட்சிக்க சிறிய கடன் உன்னதன்னமா. சிவசிவ மகேஸ்வரி பரம ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணி நீ அந்தரி துரந்தரி சிரந்தரி பராபரை அநாத ரட்சகியும் நீ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் பாதக தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையில் இழைத்திட்ட பாதக தண்டை கொலுசும் பாதச் சிலம்பின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுவதும் வைடூரியத்தினால் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாய் இருக்கின்ற காதலில் கம்மலும் செங்கையிற் பொற்கங்கணமும் ஜெகமெல்லாம் விளைவிற்று முகமெல்லாம் பொலிவுற்று சிறுகாது குப்பி அழகும் அத்தி வரதன் தங்கை சக்தி சிவ ரூபத்தை அடியினால் சொல்லத் தகுமோ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. காமாட்சி அம்மன் திருவடிகளே சரணம். அபிராமி அந்தாதி பதிகம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கவடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வாற்றையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் ஆழியழியின் அருதுயிலும் மாயனது தங்கையே. ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அபிராமி அருள்வாமி அபிராமியே. ஓம் ஸ்ரீ அபிராமி தாயே போற்றி. வணக்கம், நன்றி. உங்கள் ஆதரவுக்கு மிகவும் நன்றி.